ஹாய் மக்களே, இந்த பாருங்க, ஷேக்கா ரெடி பண்ணியிருக்கோம். இயற்கை முறையில் ரெடி பண்ணது. ஒரு மூலிகை மிஸ்ஸிங், அதை வாங்கி காய வச்சு அரைச்சி மிக்ஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கேங்க. மிஷின்ல அரைச்சு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. மிக்சியில அரைச்சி அரைக்கிறதுக்குள்ள இந்த பாருங்க, ஐயோ அப்பா முடியல, அவ்வளோ கஷ்டப்பட்டு அரைச்சிருக்கோம். வாங்கி பயனடைங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நல்லா நுர வரும். சுடு தண்ணி ஊற்றி கலந்து கொஞ்ச நேரம் வச்சுட்டு தேய்ச்சிங்கன்னா அவ்வளோ கண்டிஷ்னரா தலைமுடி சூப்பரா இருக்குங்க. பால்னஸ் விழாது, நரை விழாது, உங்க முடிய நீளமா வளர்த்து கொடுக்கும். அந்த காலத்துல எப்படி தயார் பண்ணாங்களோ, ராணிய ராணிங்க ராணிங்க எப்படி போடுவாங்க தலைக்கு, மகிழம்பூ, வெட்டி வேறு, அதே மாதிரி சந்தனம், நிறைய மூலிகைகள் கலந்தது, ரொம்ப வாசனையா இருக்கும். தலையில போட்டுட்டு நீங்க குளிச்சுட்டு வந்தீங்கன்னாவே தெய்வாம்சமா இருக்குங்க. வாங்கி பயனடைங்க. எங்க ஷேக்கா ஹெர்பல் ஷேக்கர். Thank you மக்களே.